குமரகுரு யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஈஸ்வரின் அன்பான வணக்கங்கள். வணக்கம்.
வணக்கம்.
முருகரை பத்தி நிறைய பேசணும், நீங்களும் முருகரை பத்தி தான் பேசிட்டே இருக்கிறீங்க. ஸோ எனக்கு என்ன டவுட் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் என்ற பிரணவ மந்திரத்தோட மூலப்பொருள் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க, என்ன விளக்கம் கொடுப்பீங்க?
இப்போ நிறைய பேர் அண்டத்துல இருந்து வர்ற சத்தம்னு சொல்லுவாங்க. ஓம் அம்ங்கிற சவுண்டை வச்சுதான் ஓ அந்த ஓம்ங்கிற எழுத்தே வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அதே மாதிரி முருகனுடைய எந்த ஒரு தெய்வத்துக்கா இருந்தாலும் ஓம் முருகா, ஓம்ங்கிற சொல்ல சொல்லி தான் எந்த ஒரு தெய்வத்துக்கும் போட்டி சொல்லுவாங்க.
ம்
ஓம் சக்தி, ஓம் நம சிவாயா, எங்க இருந்தாலும் அந்த ஓம்ங்கிற ஒரு ஓங்கார சொல் தான் உங்களுக்கு அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தரலன்னு தான்.
ம்
பிரம்மன் யாரு? பிரம்மனா யாரு? படைக்கும் கடவுளுக்கு ஒரு குட்டு, படைத்தலில் குறை இருந்தது.
ம்
அப்போ ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்துக்கு பொருள் விளக்கம் தெரியாம நீ எப்படி படைக்கும் தொழில் செய்யலாம் அப்படின்னு முருகன் பிரம்மனை படைப்பவனை அறிவால், அறிவுதான் முருகன், அறிவால் குட்டியவன் முருகன். அதாவது படைத்தல்ல குறை இருக்கு, அதை சரி பண்ணு.
ம்
ஓம்ங்கிற பிரணவத்துக்கு உனக்கு பொருள் தெரியல.
ம்
நீங்க இந்த உலகத்துல காக்கா, குருவி, மைனா, இந்த மாதிரி பறவைகளா இருக்கட்டும், மான், சிங்கம், புலி, கரடின்னு விலங்கினமா இருக்கட்டும், கால்நடைகள்ல எதுவாக இருந்தா இருக்கட்டும், பறவை, விலங்கு, மனிதன், குரங்கு, அதாவது உயிர் இனங்கள்,
ம்
உயிர் இனங்களினுடைய வடிவம் வெவ்வேறு.
ம்
இப்போ ஒரு உயிர் வந்து செடியில தங்குது, கொடியில தங்குது, மரத்துல தங்குது, ஒரு வைரஸ்ல தங்குது அப்படின்னா உயிரின் வடிவம் ஒண்ணு, ஒளி.
ம்
ஆனா உடலின் வடிவத்தை வச்சுதான் பேரு. மரம்னா மரம், செடினா செடி, புழுனா புழு, மனுஷனா மனுஷன்.
ம்
அப்ப பெயர் உயிருக்கு இல்லை, உருவத்துக்கு தான். அதனாலதான் சிவத்துக்கு ஒரே சொல்லு, சிவத்துக்கு அழிவு கிடையாது, சவத்துக்கு அழிவு.
ம்
அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற அத்தனை உருவங்களும் அழியும், உயிர் அழியாது. அந்த உயிர் தான் சூரியன்.
ம்
அப்போ சூரியன்ல இருந்து விழுந்த துண்டு பூமி. சிவனுக்கு பிறந்த ஆண் பிள்ளை பூமின்னா முருகன். இந்த பூமியில படைக்கும் தொழிலை மேற்கொள்பவன் பிரம்மான்னா அம்மா, பிரம்மா பிரம்மான்னா அம்மான்னு வந்துடும்.
வந்து
அப்போ அம்மா வந்து கரெக்டா இருந்தா அப்போ அம்மாவுக்கு அந்த பிரணவ மந்திரத்தின் மூலப்பொருள் தெரியும். இந்த உலகத்துல எந்த உயிரினங்களின் உடைய மண்டை ஓட்டை எடுத்தீங்கன்னா, மனுஷ மண்டை ஓடு, ஆஹ் மாண்ட பின் வந்து அந்த உடல் மண்டை ஓடு, சிங்கத்தோட மண்டை ஓடு, ஜுராசிக் அது பேர் என்னது, டைனோசரோட மண்டை ஓடு. நீங்க எந்த மிருகம் எந்த பறவையினுடைய மண்டை ஓட்டை எடுத்தீங்கனாலும் ரெண்டு கண்ணு, மூக்கு, வாய் ஓம் வடிவில் இருக்கும்.
<laughs>
ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை உயிரினங்களுக்கும் பொதுவான ஒன்று காற்று. வெறும் காற்றடைத்த பையடா இந்த உலகமே. காற்று இல்லைன்னா உயிர் வாழாது எந்த ஜீவராசி. இந்த உடம்பும் காற்று இல்லைன்னா வாழாது. இந்த ஏழு சக்கரத்தை நிலைநிறுத்துவதும் காற்று. இந்த உடலில் இருக்கிற அத்தனை அணுக்களையும் இயக்குவது காற்று. உயிரையும் உடலையும் இயக்குவது காற்று. இந்த உலகத்தை இயக்குவது காற்று. அந்த காற்றினுடைய சத்தம் ஓம். இந்த மண்டை ஓட்டு வடிவுல போறது. அப்போ மனிதனுடைய இந்த உயிர் இனங்களினுடைய சத்தத்தை ஓம்னு சொல்லக்கூடாது. என்ன சொல்றான்னா, ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தின் மூலப்பொருள் ஒரு நாசி வேலை செஞ்சா ஒரு நாசி வேலை செய்யாதுமா. நல்லதை எடு, கெட்டதை விடு. கார்பன் டை ஆக்சைடை விடு, ஆக்சிஜனை எடு.
இது
ஆக்சிஜனை எடுக்கணும், கார்பன் டை ஆக்சைடை விடணும். மரம் கார்பன் டை ஆக்சைடை சிலது எடுக்கும், சிலது ஆக்சிஜன் எடுக்கும். இப்படி உனக்கு தேவையான இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நன்மையை எடு, கெட்டதை விடு. இதுதான் இந்த தலையை காக்கும் இந்த தலை கவசம்தான் ஓம் வடிவம். உலகில் உள்ள ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தின் மூலப்பொருளே இந்த தலை கவசத்தை காப்பது, நல்லதை எடுப்பது, கெட்டதை விடுப்பது. இதுதான் முருகனின் தாரக மந்திரம். இந்த உலகினுடைய நன்மையை எடு, தீமையை விடு, வாழ்வில் வெற்றியை பெறு, மனிதனாய் வாழு, அறிவோடு வாழு, முருகன் பிள்ளையாய் வாழு, முருகன் திருவடியை வணங்கு, நன்மையே வந்து.
<laughs> Super super. நிஜமாவே ரொம்ப அருமையா இருந்தது. இந்த மாதிரி ஒரு விளக்கத்தை இதுக்கு முன்னாடி நான் கேட்கலன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும் ஓம் அப்படின்ற ஒரு பிரணவ மந்திரத்துக்கான விளக்கம் புரிஞ்சிருக்கும்.
கண்ணால் காண்பதும் காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய். மெய் என்பது உண்மை, விதி மதி, மதி என்பது அறிவு. அந்த உண்மையை அறிவால் உணர்.
ம்
அறிவுங்கிறது நமக்கு ஆறு அறிவுன்னு கொடுத்துருக்கான். முருகனுக்கு அறுபடை வீடு, முருகனுக்கு அறுபடை வீடு. நமக்கு ஆறு அறிவு. நாம் தான் ஆறாம் படை ஆறு அறிவு படித்த மனிதன். கொடிய மிருகம்னு தெரியுது, அதனுடைய நன்மை தீமை தெரியும். அதை ஊர் வீட்டுக்குள்ள வளர்க்க மாட்டோம்.
ம்
அப்போ நல்லது கெட்டதை அறிந்து உணவுல இருந்து உடையிலிருந்து உன் கிரகங்களினுடைய நன்மை தீமைகளை அறிந்தால் ஓம் என்னும் பிரணவ மந்திரம் உன்னை காக்கும். பிரணவம் என்பது உயிர்.
சூப்பர்.
அந்த உயிரின் இந்த தலை கவசம் காக்கும் வரை, இந்த உடல் கவசம் காக்கும் வரை இந்த ஓம் வாழும். இதுதான் ஓம், நம்மளுடைய முக கவசம்.
<laughs>
இதை வைத்துதான் அடையாளம். மனிதனா, மிருகமா, பறவையா, என்ன உயிரினம், என்ன வடிவம், அதை வச்சுதான் உன்னுடைய தன்மை. அத்தனை உயிரினத்துக்கும் உடல் அழிஞ்சிருச்சுன்னா அத்தனை மண்டவோடும் ஓம் வடிவில தான். எனக்கு தெரிஞ்ச பிரணவ மந்திரம் இதுதான்.
<laughs>
நான் மற்றவங்களை பின்பற்றுறதில்லை, எனக்கு தோன்றதை சொல்றேன்.
மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.